வணக்கம். தமிழன் செய்தி களம். குத்தாலம் அருகே அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி திடீர் ஆய்வு. நெல் மூட்டை ஒன்றுக்கு ரூபாய் நாற்பது வசூலிக்கப்படுகிறதா என விவசாயியிடம் குலதெய்வம் மீது ஆணையாக சொல்லுங்கள் என கேள்வி எழுப்பியதால் அதிர்ந்து போன விவசாயி. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகாவில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி முகாமிட்டு உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற திட்டத்தின் கீழ் ஆய்வு செய்து வருகிறார். அதன் ஒரு பகுதியாக இரண்டாவது நாளாக இன்று குத்தாலம் வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க அலுவலகத்தில் பார்வையிட்டு அங்கு மேற்கொள்ளப்படும் பணிகள் குறித்து கேட்டறிந்தார். பின்னர் மகளிர் சுய உதவிக் குழுவினர்களுக்கு கடன் உதவிகளை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து குத்தாலம் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்திற்கு சென்ற மாவட்ட ஆட்சியர் அங்குள்ள விவசாயிகளிடம் கலந்துரையாடலில் ஈடுபட்டார். தொடர்ந்து நெல் கொள்முதல் நிலையத்தில் மூட்டை ஒன்றுக்கு தலா ரூபாய் நாற்பது வீதம் வசூல் செய்யப்படுகிறதா என விவசாயிகளிடம் கேட்டறிந்தார். அப்போது விவசாயி பணம் வசூலிக்கப்படுவதில்லை என தெரிவித்த நிலையில் மீண்டும் மாவட்ட ஆட்சியர் விவசாயியிடம் குலதெய்வத்தின் பெயரை கேட்டு அதற்கு விவசாயி குலதெய்வம் காத்தவராயன் சுவாமி என தெரிவிக்க மாவட்ட ஆட்சியர் காத்தவராயன் மீது சத்தியமாக வசூலிக்கப்படவில்லையா என கேள்வி எழுப்பினார். தொடர்ந்து விவசாயியும் சற்றும் முகம் சுழிக்காமல் காத்தவராயன் மீது ஆணையாக இங்கு நெல் மூட்டை ஒன்றுக்கு பணம் கூடுதலாக வசூலிக்கவில்லை என தெரிவித்தார். அந்த விவசாயி உண்மையேதான் சொன்னாரா என்பது அவரது குலதெய்வம் காத்தவராயனுக்கே வெளிச்சம். மேலும் லோடுமேன்கள் தவறு செய்தாலும் புகார்கள் வந்தாலும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அருகில் இருந்த அதிகாரிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தினார். ஆய்வின் போது மாவட்ட துணை ஆட்சியர் ஷபீர் ஆலம், ஆர்டிஓ விஷ்ணு பிரியா, நெல் கொள்முதல் நிலைய மண்டல மேலாளர் சதீஷ்குமார் உள்ளிட்ட பல்வேறு துறை அதிகாரிகள் உடன் இருந்தனர்.